அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலாவுடைய அன்பை நேசத்தை பெற வேண்டும் என்றால் அல்லாஹ் யாரை நேசிப்பான், யாரை நேசிக்க மாட்டான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அல்லாஹு தஆலா நேசிக்காத ஒரு கூட்டம் ஃபசாது செய்யக்கூடியவர்கள் என்பதை அல்லாஹு தஆலா சூரத்துல் மாஇதா அறுபத்தி நான்காவது வசனத்திலும் சூரத்துல் கசஸ் எழுபத்தி ஏழாவது வசனத்திலும் குறிப்பிடுகிறான். பொதுவாக ஃபசாத் என்ற சொல் நம் மத்தியிலே பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. ஃபசாது செய்யக்கூடியவர்களை முஃப்சிதுகள் என்று அரபியிலே சொல்லப்படும். ஃபசாத் என்பதை சாதாரணமாக நாம் மொழிபெயர்க்கும் போது குழப்பம் விளைவிப்பது என்று சொல்கிறோம். ஆனால் Qur'an இலே ஃபசாத் என்ற சொல் இஸ்லாஹ் என்ற சொல்லுக்கு எதிர் சொல்லாக பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கலாம். உதாரணமாக சூரத்துல் பக்ரா பதினொன்று பன்னிரெண்டாவது வசனங்களில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வஇதா கீல லஹும் லா துஃப்சிது ஃபில் அர்த் காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். நீங்கள் பூமியிலே ஃபசாது செய்யாதீர்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால், இல்லை நாங்கள் இஸ்லாஹ் செய்யக்கூடியவர்கள்தான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அதாவது இஸ்லாஹ் என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல்லுதான் ஃபசாத். இஸ்லாஹ் என்று சொன்னால் சீர்திருத்தம் என்பது அர்த்தமாகும். இப்போ ஃபசாத் என்று சொல்வது சீர்கேடு என்பதை குறிக்கும். இப்போ ஆங்கிலத்தில் நம்ம சொல்வதாக இருந்தால் கரப்ஷன் என்று சொல்லலாம். இந்த கரப்ஷன் செய்யக்கூடியவர்களை, சீர்குலைவுகளை மேற்கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா நேசிக்க மாட்டான். இப்போ ஃபசாது செய்யக்கூடியவர்களை நேசிக்க மாட்டான், ஃபசாது செய்யக்கூடியவர்களை நேசிக்க மாட்டான் என்று நாம் சொல்லும்போது அதனுடைய ஆழமான அர்த்தம் நிறைய பேருக்கு புரியாமல் இருக்கிறது. இப்போ கரப்ஷன் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று நாம் புரிந்து கொண்டோமாக இருந்தால், இன்றைக்கு உலகம் இந்த அளவு மிக மோசமான அளவு கரப்ஷனிலே இருந்து கொண்டிருக்கிறது என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். ஊழல், குழப்பம், ஒரு சீரில்லாத நிலை. இஸ்லாம் ஒரு சீரான நிலையையே உருவாக்க விரும்புகிறது எல்லா விஷயங்களிலுமே. அதனால்தான் இந்த உலகத்திற்கு வந்த எல்லா நபிமார்களும் சொன்ன ஒரு செய்தி என்னவென்றால், இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து, என்னால் முடியுமானவரை நான் சீர்திருத்தத்தையே விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். இப்போ ஒவ்வொரு நபியினுடைய லட்சியமும் இந்த உலகத்தில் சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவது.
அந்த வகையில் ஒவ்வொரு மூமினுடைய லட்சியமாகவும் அது மாற வேண்டும். ஒவ்வொரு முஃமினும், ஒவ்வொரு முஸ்லிமும், ஒவ்வொரு தாயியும், ஒவ்வொரு ஆலிமும் இந்த உலகத்தில் சீர்திருத்தத்தை உருவாக்குவதற்காக பாடுபட வேண்டும். இதனுடைய அர்த்தம் கரப்ஷனை இந்த உலகத்திலிருந்து ஒழிப்பதற்காக வேண்டி நாம் உழைக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வகையிலே நிறைய கரப்ஷன்கள், சீர்கேடுகள் நம்முடைய சமுதாயத்திலே காணப்படுகின்றன. அதிலே பிரதானமாக அக்கீதாவில் நாம் கொள்ள வேண்டிய கொள்கையிலே இன்று கரப்ஷன் இருப்பதை பார்க்கிறோம். தெளிவான மார்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தரக்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பயதா லைலுஹா கனஹாரிஹா. உங்களை வெள்ளை வெளையரென்ற தெள்ள தெளிவான ஒரு பாதையில் விட்டு செல்கிறேன். அந்த பாதை எப்படி இருக்கும் என்றால் பகலும் இரவும் பகலை போன்றிருக்கும். அந்த அளவுக்கு தெளிவான பாதையிலே விட்டு செல்கிறேன் என்று சொன்ன இந்த மார்க்கத்தில் நிறைய கரப்ஷன்களை உருவாக்கி இருக்கிறார்கள், ஷிர்க்குகளை கொண்டு வந்திருக்கிறார்கள், வழிகேடுகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள், பித்அத்துகளை நுழைத்திருக்கிறார்கள். எனவே இந்த அகீதாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஃபசாதுக்கு எதிராக பாடுபடுவது நம் எல்லோருடைய கடமையாகவும் இருக்கிறது. அகீதாவை சீர் செய்ய வேண்டும். சீரான அகீதா இந்த உலகத்தில் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பது முதலாவது அம்சமாக இருக்கிறது. அதே போன்று அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்த்தால் அரசியலில் கரப்ஷன். இஸ்லாம் அரசியலை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. இஸ்லாம் என்பது வெறுமனே தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இவற்றோடு தன்னுடைய பணியை நிறுத்தி கொண்ட மார்க்கம் கிடையாது. இது ஒரு வாழ்க்கை திட்டம். இந்த வாழ்க்கை திட்டத்திலே எப்படி அரசியல் செய்ய வேண்டும், எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்ற முழு விபரமும் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அரசியலை பார்த்தோமாக இருந்தால் முஸ்லிம் நாடுகள் என்று சொல்லக்கூடிய இடங்களிலிருந்து எல்லா இடங்களிலுமே அரசியலில் கரப்ஷன் இருப்பதை பார்க்கிறோம். இந்த கரப்ஷன் நீக்கப்பட வேண்டும். இங்கே அரசியலில் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். அதே போன்று பொருளாதாரத்திலே கரப்ஷன். பொருளாதாரத்தை நாம் எடுத்தால் இன்றைக்கு மிகப்பெரிய கரப்ஷன் அங்கே காணப்படுகிறது. லஞ்சம், ஊழல், மோசடி என்று நிறைய ஃபசாதுகள் பொருளாதாரத்திலே ஏற்படுத்தப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த பொருளாதாரத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற இந்த மோசடிகள், இந்த ஃபசாதுகள், இந்த கரப்ஷன்கள் அகற்றப்பட வேண்டும். பொருளாதாரத்தில் சீர்திருத்தம் வர வேண்டும். அதே போன்று நம்முடைய பண்பாடுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு தூதராக வந்ததை பற்றி சொல்லும் போது, இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம மக்காரிமல் அஹ்லாக், நல்ல பண்பாடுகளை பூரணத்துவப்படுத்துவதற்காக வேண்டியே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அஹ்லாக் என்ற பண்பாடுகளுக்கு இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கும் போது இன்றைக்கு பண்பாட்டிலே ஃபசாத், பண்பாடு இல்லாத ஒரு சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பண்பாட்டில் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய சூழல், இந்த சூழலை சரியான முறையிலே பாதுகாக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. சூழலை பாதுகாப்பதை மார்க்கம் என்று சொல்லுகிற ஒரே ஒரு மார்க்கம் இஸ்லாம் தான். சூழலை மாசுபடுத்துவதை, சூழலை சீர்குலைப்பதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நத்திஃபு அஃப்னியத்தக்கும், உங்களுடைய முற்றங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். வலா துஷப்பிஹுல் யஹூத், யூதர்களுக்கு ஒப்பாகாதீர்கள். பாதைகளிலே மக்க மக்களுக்கு பழம் தரக்கூடிய மரங்களுக்கு கீழே சிறுநீர் கழிப்பது, மலம் கழிப்பது போன்றவற்றை வன்மையாக கண்டிக்கிறார்கள். சுகாதாரத்தை, சுத்தத்தை வலியுறுத்துகிறார்கள். சூழல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த சூழலை மாசுபடுத்துவது என்பது இன்றைக்கு சிம்பிளான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. எந்த இடத்தில் பார்த்தாலும் குப்பை கூளங்கள், நஜீஸ்கள், அருவருக்கத்தக்க பொருட்கள். யார் கொண்டு வந்து கொட்டுவது? நாம் தான் கொண்டு வந்து கொட்டுகிறோம். அதை அழிப்பதற்கான எந்த முயற்சியும் கிடையாது. இப்போ சூழல் ஒரு கோணத்தில் நம்முடைய கழிவுகளால் மாசுபடுத்தப்படுகிறது. இன்னும் ஒரு பக்கம் திட்டமிட்ட அடிப்படையில் சில கம்பெனிகள், சில ஃபேக்டரிகளை கொண்டு வந்து சூழல் மாசுபடுத்தப்படுகிறது. இவ்வாறான சூழல் மாசுபாடுகள் எல்லாம் ஃபசாதுகளாகவே கருதப்படும். இந்த ஃபசாதுகள் அனைத்திற்கும் எதிராக சூழலில் ஏற்படுத்தப்படக்கூடிய பொல்யூஷன் அல்லது கரப்ஷன், இதற்கு எதிராக பாடுபடுவது முஸ்லிமுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹு தஆலா சீர்திருத்தம் செய்யக்கூடிய, சீர்திருத்தத்தோடு வாழக்கூடிய மக்களை விரும்புகிறான். சீர்கெடுக்கக்கூடிய, ஃபசாது செய்யக்கூடிய, கரப்ஷன் செய்யக்கூடிய மக்களை அல்லாஹு தஆலா வெறுக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். எனவே இங்கே சூரத்து அல் மாஇதா அறுபத்தி நான்காவது வசனத்திலும் சூரத்துல் கசஸ் எழுபத்தி ஏழாவது வசனத்திலும் அல்லாஹு தஆலா குறிப்பிடுவது போல, நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஃபசாது செய்வோரை, கரப்ஷன் செய்வோரை விரும்ப மாட்டான் என்ற இந்த செய்தி எப்போதுமே நம்முடைய காதுகளில் எதிரொலித்துக் கொண்டிருக்க வேண்டும், ரீங்காரம் செய்து கொண்டிருக்க வேண்டும். நாம் எந்த விதமான கரப்ஷனையும் அகீதாவிலும் சரி, அல்லது அரசியலிலும் சரி, அல்லது பொருளாதாரத்திலும் சரி, அல்லது பண்பாட்டிலும் சரி, அல்லது சூழலிலும் சரி, அல்லது ஏனைய விஷயங்களிலும் சரி, கரப்ஷன் இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்த ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். யாரெல்லாம் கரப்ஷனுக்குள்ளாகிறார்களோ, இந்த ஊழல்கள், இந்த ஃபசாதிற்குள் யாரெல்லாம் மாட்டிக்கொள்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக அல்லாஹு தஆலா நேசிக்க மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த ஃபசாதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.